என் தங்கமே, உன் மீது வீண் பழியை சுமத்திவிட ஒருவர் கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னையே சுற்றி சுற்றி வருகின்றார். இது யாரோவாக இருந்திருந்தால் கருப்பன் இன்று உனக்கு இதனை சொல்ல வேண்டிய அவசியம் வந்திருக்காது. ஏனென்றால் அது உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சவாலாக இருக்கும். நீ அதனை எதிர்கொள்ள துணிந்திருப்பாய். உனக்கு தெரியும் யாரெல்லாம் நம்மை தாக்குவார்கள், யாரிடம் இருந்தெல்லாம் நமக்கு கஷ்டங்கள் வரும் என்று. ஆனால் அது வெளியிலிருந்து வருகிறவர்களை மட்டும்தான் உன்னால் கணிக்க முடியும். உன்னோடு கைகோர்த்து நடப்பவர்களையும் உன் தோள் மீது கை போட்டு நிற்பவர்களையும் உன்னால் கணிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை ஒருபோதும் உன்னால் உணர்ந்து விட முடியாது. இவர்களினுடைய எண்ணங்களை ஒருபோதும் உன்னால் கணித்து விட முடியாது. நல்லபடியாகத்தான் பேசுவார்கள், நல்லபடியாகத்தான் சிரிப்பார்கள், உனக்கு நல்லதைத்தான் சொல்வார்கள், நீ செய்வது எல்லாம் சரியென்று தலையாட்டுவார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதுதான் அவர்களின் மிகப்பெரிய யுக்தி. நீ அவர்களை விட்டு எந்த காலத்திலும் விலகிச் சென்று விடக்கூடாது. அவர்கள் செய்கின்ற எந்த ஒரு காரியங்களை நினைத்தும் நீ சந்தேகப்பட்டு விடக்கூடாது. சாதுரியமாக நடிக்க தெரிந்த ஒருவரால் மட்டுமே இன்னொருவருக்கு கெடுதலை செய்ய முடியும். சாமர்த்தியமாக நடிக்க தெரிந்தவர்களால் மட்டுமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அழிவை தேட முடியும். அப்படி ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை சுற்றிலும் இருக்கும் பொழுது எந்த காரணத்திற்காகவும் இதை நான் உனக்கு சொல்லிவிடாமல் சென்றுவிட முடியாதல்லவா? கருப்பன் இருக்கிறான், கருப்பன் நமக்கு அத்தனையையும் சரியாக செய்து கொடுப்பான் என்று கருப்பனின் மீது உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற என் பிள்ளை, நிச்சயமாக இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே நினைத்து நீ பதறாதே. சுற்றி இருப்பது என்னவென்று நான் அறிவேன். உன்னோடு உடன் வருவது யார் என்றும் நான் அறிவேன். இவர்களின் எண்ணங்களை நான் அறிவேன். இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அறிவேன். தெய்வத்தின் மீது இவர்களுக்கு பயம் இல்லாமல் போய்விட்டது. தெய்வம் என்ன செய்துவிடும் என்ற எண்ணம் தான் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் எதை செய்தாலும் அது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக நடந்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு எதை செய்து கொடுக்க எண்ணுகிறேனோ அதை எப்பொழுதுமே உனக்கு சரியாக நான் தந்துவிட எண்ணுகிறேன் என்றால், இந்த இடத்தில் நின்று நீ என் வார்த்தைகளை கவனமாக கேட்டு அதனை உன் வாழ்க்கையாக மாற்றிவிட நீ வந்துவிட வேண்டும். ஒவ்வொரு பொழுதும் உனக்கென நான் தரக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் எந்த இடத்திலும் நின்று உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் திறமை கொண்டவன் அல்லவா? ஆனால் இவர்களை போன்றவர்கள் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக தேவையற்ற கஷ்டங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வந்து கொண்டுதான் இருக்கும்.
உன் மீது வீண் பழி சுமத்த வேண்டும் என்று இவர்கள் நினைக்கக்கூடிய காரணம் என்னவென்று நீ உணர்வாயா? அது மட்டுமல்ல, யார் என்ன சொன்னாலும் மற்றவர்கள் நம்பிவிடுவார்களா என்ன என்று நீ கேட்டால் இவர்கள் சொன்னால் நம்புவார்கள். ஏனென்றால் இவர்கள் உன்னோடல்லவா இருக்கிறார்கள், உன்னோடு தானே பழகி கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் மற்றவர்களுக்குள் என்ன எண்ணம் இருக்கும் தெரியுமா? என்ன இருந்தாலும் இவர்கள் இரண்டு பேரும் நெருக்கமானவர்கள், இவர்களுக்கு தெரியாதா அவர்கள் உண்மையாகவே என்ன செய்கிறார்கள் என்று? நம்மை வெகு தொலைவில் இருந்துதான் பார்க்கிறோம். உடனிருப்பவர் சொல்கின்ற விஷயத்தை எப்படி நாம் நம்பாமல் செல்ல முடியும் என்ற எண்ணம் இருக்கும். இதையெல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானவற்றை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். கருப்பன் தேடி தருகின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய மாற்றத்தை தந்து கொண்டுதானே இருக்கின்றது. சில சமயம் இவர்களை எல்லாம் எண்ணும் பொழுது கருப்பனுக்கு உச்சகட்ட கோபம் வந்துவிடும். எப்படி இவர்களால் இது போன்றெல்லாம் செய்ய முடிகிறது என்று. சரி, நமக்கு இவர்களுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து விடலாம் என்ற எண்ணம் வரும் பொழுது இவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை ஒருபோதும் நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நடந்து கொள்கின்ற விதத்தை ஒருபோதும் நம்மால் உணர்ந்து விடவே முடியாது. ஏனென்றால் இன்று உனக்கு பிடிக்காத ஒருவரை நாளை நீ பிடித்ததாக மாற்றி விடுகின்றாய். அவர்களும் அது போலத்தான் ஒவ்வொரு சூழ்நிலையையும் அவர் அவர்களுக்கு ஏற்றது போல மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுக்கு எப்பொழுதுமே தன்னுடைய சுயநலம் மட்டுமே முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. அவர்களின் சுயநலமே மற்றவர்கள் படுகின்ற வேதனைகளை கண்டு ரசிப்பதுதான். மற்றவர்கள் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் என்னவென்று பார்த்து ரசிப்பதுதான். என்னவென்றும் ஏதுவென்றும் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் இவர்கள் கண்டு வேதனைகளை கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். ஆக மொத்தம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், உனக்கு நடக்கின்ற இந்த துரோகத்திற்கு உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டிருக்கின்ற இவர்தான் காரணம் என்று நான் சொல்ல நினைக்கின்றேன். என்ன நடக்கிறதோ அதை உனக்கு நான் சரியாக சொல்லிவிட வேண்டிய நேரம். இனி இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே கிடைக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நினைத்து கலங்காது, எதையுமே யோசித்து வருந்தாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும்.
உனக்கானவற்றை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உனக்கு வேண்டியபடி அப்பன் கருப்பன் எல்லாவற்றையும் முன்னின்று சொல்லித்தரக்கூடிய நிலையில் இருக்கிறேன். ஆனால் உடனிருக்கின்றவர்களே உனக்கு துரோகத்தை செய்ய எண்ணும் பொழுது அந்த துரோகத்தை ஒருபொழுதும் உன் அப்பன் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு எதை நடத்துவதாக இருந்தாலும் அதன் முடிவான பலனாக எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானபடி நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் உனக்கென்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லி புரிய வைத்து விட வேண்டும். நாம் யாரை நம்புகிறோம், எதற்காக நம்புகிறோம், நாம் நம்புகின்ற அளவிற்கு ஒவ்வொரு நிலைகளிலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை சரியாக நீ உணர்ந்திட வேண்டும். கருப்பன் முன்னால் நிற்கும் காலங்களில் எப்பொழுதுமே நீ விரும்பிய பல விஷயங்கள் விரும்பியபடியே உனக்கு நடத்திவிட வேண்டும் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் நான் எல்லாவற்றையும் உனக்கு மாற்றித்தர வேண்டும். நீ இதுவரையிலும் இழந்தது ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுக்க வேண்டும். நம்மை வேண்டும் என்றே சூழ்ச்சிகளுக்குள் சிக்க வைத்த மனிதர்கள் இனி என்னாலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற துன்பங்களை எண்ணி வருந்துவதில் பலனில்லை என்பதும் ஒரு வகையில் நியாயம்தான். நாம் வருந்த வருந்த இவர்கள் நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு செய்கின்ற துரோகங்கள் இன்னமும் அதிகரிக்குமே தவிர அது ஒருபோதும் குறைந்து விட வாய்ப்பு கிடையாது. உன் பொறுமையை கண்டு உன்னை சோதிக்க நினைப்பவர்கள் பொறாமை கொண்டால் அதுவே உன்னுடைய மன உறுதிக்கு கிடைத்த மகத்தான வெற்றி என்பதனையும் நீ மறக்காதே. நிச்சயமாக நீ எதையுமே சரியாக இந்த வாழ்க்கையில் சாதிக்க நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக சரியான புரிதல்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஏதுவென்று உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி எல்லா நிலையிலும் நம்மோடு உடனிருக்கின்ற இவர்கள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்பதனை நாம் நிச்சயமாக கவனத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. மன உறுதியோடு நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று ஏற்றுக்கொள்ள எண்ணுகிறாயோ அதுதான் உன் வாழ்க்கை. சுற்றியிருந்து உன்னை யாரும் வேதனைப்படுத்த நினைக்கும் பொழுதும் நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை ஆரம்பத்தில் தோற்பது போல தோன்றினாலும் இறுதியில் அதன் தோள்களில்தான் வெற்றி மாலை வந்து சேரும் என்பதனை உணர வேண்டும். மற்றவர்களை பழிவாங்க எண்ணுகின்றவர்கள், ஒருவரின் வாழ்க்கையில் தீமைகளை ஏற்படுத்த நினைக்கின்றவர்கள் என்று இவர்கள் ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ மேலும் மேலும் இந்த வாழ்க்கையை வளரத்தான் வைக்கப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே.
ஒரு நாள் பிறப்பும் இறப்பும் பேசிக்கொண்டது. பிறப்பு இறப்பிடம் கேட்டது, உலகில் எல்லோரும் என்னை விரும்புகின்றனர், உன்னை மட்டும் ஏன் வெறுக்கின்றனர் என்று அது கேட்டது. அதற்கு இறப்பு கூறியது என்ன தெரியுமா? பிறப்பு என்பது ஒரு அழகான பொய், அதனால் அனைவரும் அதனை விரும்புகின்றார்கள். ஆனால் இறப்பு என்பது ஒரு கசப்பான உண்மை, அதனால் யாரும் என்னை விரும்புவதில்லை என்று. எனக்கு இப்பொழுது மரணம் வராது என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். எச்சரிக்கையாகத்தான் எல்லோரும் இருக்க வேண்டிய நிலைமை. அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்று நாம் சொல்வதை விட அது எப்பொழுதும் நிச்சயமாக நடக்கப் போகின்ற ஒரு விஷயம் என்பதனை புரிந்து கொண்டு இருக்கின்ற நேரங்களை, கிடைக்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று எண்ணினால் போதும். நமக்கு கிடைத்த நேரத்தை விட்டுவிடாமல் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று எண்ணினால் போதும். நம்முடைய ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் ஒட்டுமொத்த மனநிறைவையும் என்னவென்று கொடுக்க வேண்டும் அல்லவா? எதை எதையோ நினைத்து கலங்கியது போதும். இனி எதற்காகவும் நீ கலங்காமல் நின்று உன் நம்பிக்கையினால் உன் வெற்றிக்கு நீ வித்திட வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதமாகிவிடவில்லை. உன் மனது உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் தெரிந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உனக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியையும் உன்னுடைய மன உறுதியையும் என்றுமே நான் உனக்கு நிறைவாக கொடுத்து விடத்தான் எண்ணுகின்றேன். எந்த நொடியிலும் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்களை எப்பொழுதுமே நான் தந்துவிடத்தான் நினைக்கின்றேன். கருப்பன் உன் முன்னால் நிற்கும் நொடிகளில் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் எண்ணினாலும் அதையெல்லாம் நான் தெளிவாக உனக்கு கொடுக்கும் காலம். எதையும் எண்ணி என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. நடந்து முடிந்தது எல்லாமும் இவர்களின் சூழ்ச்சியினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்திருக்கலாம். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு பல நல்ல விஷயங்களை எப்பொழுதும் நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை எப்பொழுதுமே உனக்கு உணர்த்துகின்ற நேரம். இனிமேலும் கருப்பன் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு உடனிருந்து கொண்டு துரோகத்தை செய்கின்றவர்களை எளிதாக அடையாளம் கண்டுவிட முடியும் என்பதனை மறந்து விடாதே. யார் எதை நடத்துகிறார்கள் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். என்னதான் கால் வலிக்க கோவில் கோவிலாக நடந்து போனாலும் அங்கே போய் தனக்கென்று வேண்டிக் கொள்ளாமல் தன் பிள்ளைகள் நன்றாக இருந்தால் போதும் என்று வேண்டுகின்றவர்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நமக்கென்று எந்த நல்லதும் நடக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம்மை நம்புகின்றவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதுபோன்று ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்த்திவிடவும் ஏதுவென்று உணர்த்திவிடவும் உன்னோடு நான் வருகின்ற காலம் என் பிள்ளையே. சில நாட்களாக புதியதொரு நட்பு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நட்பு உனக்கு என்ன சொல்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நட்பு உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டங்களில் எல்லாம் பங்கெடுத்து கொள்வதாக உன்னை சுற்றி சுற்றி வருகின்றது. அது மட்டுமல்ல, உனக்கு நல்லதை செய்வதாக அது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என்ன தெரியுமா, இவர்கள் எதை செய்கிறார்களோ, எந்த விஷயத்தை உனக்கு நல்லது என்று தான் செய்வதாகச் சொல்லி உன்னிடத்தில் சொல்கின்றார்களோ அவை அத்தனையும் நாடகம் என்பதுதான் உண்மை. இவர்கள் அறிய நினைப்பது நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும், இவர்கள் உணர நினைப்பது நீ படுகின்ற இன்னல்களையும் துன்பங்களையும். எல்லாவற்றிலும் என்ன நடக்கிறது என்பதனை உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் சரியாக சொல்லித்தரும் என்பதுதான் உண்மை. இவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீ உணரப்போகின்ற நேரம், இவர்கள் யார் என்பதனை அடுத்தடுத்த நிலைகளில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கருப்பன் தரும் வெற்றியை உணர்ந்து விட்டால் போதும், இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இவர்கள் எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்ய நினைத்திருக்கிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் இத்தனை சூழ்நிலைகளிலும் உன்னோடு உடனிருந்து கொண்டு இவர்கள் உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு துன்பங்களும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலக வேண்டிய காலம் இது. உன்னை விட்டு இவையெல்லாம் செல்ல வேண்டிய காலம் இது. உன் தோள்மேல் கை போட்டு நின்றிருக்கலாம். உனக்கு பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் இவர்கள் கொடுத்திருக்கலாம். அத்தனையிலுமே உனக்கு நடக்கப் போவதையெல்லாம் நீ சரியாக இனிமேல் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன் மீது என்ன எண்ணங்கள் இவர்களுக்கு இருக்கிறது என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். உன்னை தொடர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அதிசயங்கள் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நம் தோள்மேல் கை போட்டு நிற்கின்றவர்கள் எப்பொழுதுமே நமக்கு நல்லதை செய்வார்கள் என்று நினைப்பதுதான் தவறு. அருகில் இருப்பவர்களைத்தான் எப்பொழுதுமே சற்று கவனமாக நாம் நோக்க வேண்டும். நம் அருகில் நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்பவர்களைத்தான் நாம் என்னவென்று நோக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எல்லாவற்றையுமே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் நமக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையின் வெற்றியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் கருப்பனின் அருளால் உன் வாழ்க்கையில் உனக்கு அதி அற்புதங்களை நடத்தி இருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் கருப்பனின் அன்பினால் உனக்கு மிக பெரிய வெற்றிகளை கொடுத்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நீ உணராமல் இருந்ததற்கு பலன் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற தீமைகளை எல்லாம் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அத்தனையிலும் உன்னுடைய மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போவதை என் பிள்ளை நீ என்னவென்று உணர வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் கருப்பனின் அருளால் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் தோள்மேல் கை போட்டு நின்று நமக்கு துரோகங்களை செய்கின்றவர்கள் இருப்பது போல தொலைவிலிருந்து நம்மை பார்த்து ரசிக்கின்றவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். தொலைவிலிருந்து நமக்கு ஒரு நல்லதை நடத்தக்கூடியவர்களும் இங்கு இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதனால் எதையுமே கவனமாக நாம் கேட்டு தெரிந்து கொண்டோமானால் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக மீட்டெடுக்க துணிந்து விடுவோம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை தொடர்கின்ற காலங்கள் உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் இனி உனக்கென்று நாம் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருக்கும் வரை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகளையும் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே. உனக்கென நான் என்ன தர எண்ணினாலும் அவை அத்தனையையும் நான் சரியாக உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் எந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை நீ சரியாக உன் வாழ்க்கையை மாற்றிவிடு. உடனிருக்கிறார்கள், நமக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்று சொல்லி யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதே என்றுதான் கருப்பன் சொல்கின்றேன்.
இவர்கள் உன்னோடு இருப்பதனால் மற்றவர்கள் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை உண்மை என்றுதான் நம்புவார்கள். உன்னை பற்றி இவர்கள் தவறான ஒரு விஷயத்தை சொன்னால் அவர்கள் உண்மை என்றுதான் அதை நினைப்பார்கள். ஏனென்றால் உன்னோடு இருக்கும் பொழுது உன்னை பற்றிய உண்மைகளை அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருப்பார்களா? சரியாகத்தான் எதையும் சொல்கிறார்கள் என்று அவர்கள் நினைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் என் குழந்தை, நீ எதையுமே விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இது போன்ற மனிதர்களினுடைய விஷயங்கள் உனக்கு மிகுதியான கவனத்தை எப்பொழுதுமே கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் நிறைந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை படுத்திய கஷ்டங்களும் துன்பங்களும் போதும். இனி உனக்கு நடப்பது என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி நடக்கின்ற எல்லாவற்றையுமே நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் கேள்விக்குறியாக மாற்றிவிடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் இவர்கள் நிச்சயமாக கண்டுகளிக்க தொடங்கி விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.